வணக்கம். என்னோட பெயர் Premlatha. நான் அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். தற்போது என்னுடைய தலைப்பு முற்காலத்தில் தமிழில் எழுதப்பட்ட நூலான ஐம்பெருங்காப்பியங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த ஐம்பெருங்காப்பியங்களை 5 காப்பியங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சரிங்களா? இதில் சிலப்பதிகாரத்தில் வந்து நம்ம மெயினாக வந்து பார்க்க போகிறது வந்து என்னென்னா, எந்த காலத்தில் எழுதப்பட்டது, யாருக்காக எழுதப்பட்டது. சரிங்களா? இது வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் ஒரு கோவலன் என்ற ஒரு வணிகனை பற்றி மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுதப்பட்ட நூல். சரிங்களா? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து யாருன்னு சொன்னால் இளங்கோவடிகள். இந்த நூலை வந்து மக்களுக்கு ஏன் கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா, ஒரு வாழ்க்கையில் வந்து எப்படியெல்லாம் மக்கள் வாழணும், வாழக்கூடாதுன்றதுக்காக ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முதல்ல வந்து இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் வந்து என்னென்னா அணிகலன்களை பற்றி வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. சரியா? இதில் வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து சிலம்பு, அதாவது மகளிர் காலில் அணியும் காலணியை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக சொல்கிற மணிமேகலையில் வந்து எந்த அணியை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் உடுத்தக்கூடிய உடையில் வந்து அவங்களோட உடை வந்து கீழே நழுவி விழாமல் இருக்க இடுப்பில் கட்டும் அணி, அதை பற்றி வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியில் சிந்தாமணின்றது வந்து என்னென்னா, அரசன் முடி, அதாவது முடிச்சூட்டு விழா நடத்தும் போது வந்து அரசனுக்கு வந்து கிரீடம் வைப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து மணிக்கற்களால் பதிக்கப்பட்ட சிந்தாமணின்னு சொல்லுவாங்க. சரிங்க? அது வந்து பற்றி சொல்கிறாங்க. குண்டலகேசி. குண்டலகேசின்றது வந்து என்னன்னு சொன்னால் காதில் அணியும் அணி. அதை குண்டலம் என்பது காதில், பெண்கள் காதில் அணியும் அணி. இதில் வந்து என்னென்னா குண்டலகேசியில் இன்னும் சிறப்பாக வந்து எதை பற்றி சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கு அழகே காதில் அணியும் அணியும் கூந்தலும் தான் சிறப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வளையாபதி. வளையாபதியில் வந்து எதை பற்றி சிறப்பாக சொல்கிறாங்க, பெண்கள் கையில் அணியும் அணி, இதை பற்றி வந்து பெருசாக சொல்கிறாங்க. சரியா? சரி, இப்போ வந்து நம்ம ஐம்பெருங்காப்பியத்தில் முதலாவதாக பார்க்குறது வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் வந்து என்னென்னா ஒரு 3 விஷயத்தை பற்றி ஒரு கோர்வையாக சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு பாட்டு இருக்குது, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவதும் ஊழ்வினை உருட்டு வந்து ஊட்டும். அதாவது இதுக்கான மீனிங் வந்து, அதாவது இதுக்கான விளக்கம் வந்து என்னன்னு சொன்னால், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும்.
அதாவது என்னென்னா, நம்ம என்னதான் வந்து அரசியல், அதாவது இந்த காலகட்டத்தில்னா இப்போ அரசியல்வாதிங்க, அப்போ வந்து மன்னர்கள் சொல்லுவாங்க. மன்னர்கள் என்னதான் சிறப்பான ஆட்சி செஞ்சாலும் மக்களுக்கு தகுந்த ஆட்சியை செஞ்சால் தான் அந்த ஆட்சி முறை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இது சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். அதாவது கோவலன் கண்ணகியை விட்டு போனதுக்கப்புறம் கூட கண்ணகி வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு கற்பு கரசியாக இருந்தாருக்கா. அவளை வந்து உயர்ந்தோர் எல்லாருமே வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கற்பு கரசியாக இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஊழ்வினை ஊத்து வந்து ஊட்டும்ன்றது வந்து என்னன்னு சொன்னால், நம்ம செய்கிற தப்புக்கு இப்போ நம்ம தண்டனை கிடைக்கினாலும் பின்னாடி கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனை இருக்குது. அதனால் வாழும் காலத்தில் வந்து எந்த தவறும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து முதலாவது வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் சிறப்பு வந்து என்னென்னா கோவலன் கண்ணகி மாதவி. சரியா? அதாவது கோவலன் கண்ணகியை விட்டு மாதவி கிட்ட போகிற நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து இரட்டை காப்பியங்கள் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை. நன்றி.